எங்களுக்காக சில நேரம் தூக்கம் இல்லாம இருந்தாங்க, சாப்பாடு இல்லாம இருந்தாங்க, எங்களோட அனைத்து ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ணி விட்டாங்க. சமூகத்தின் ஒவ்வொரு இளைஞர்களும் மாறணும். நான் இந்த ப்ரோக்ராமுக்கு வேறொரு வந்ததுக்கான இருநூறு கிலோமீட்டர் அல்ல, ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் தாண்டி வந்தாலும் இது எனக்கு பிரயோசனம் தான். அந்த ப்ரோக்ராம்ல நான் எந்த அளவுக்கு அழுதேன்டா அந்த அளவுக்கு என்ன மாத்திச்சு இந்த ப்ரோக்ராம். அழுது எந்த அளவுண்டா என் ஷர்ட்ல டிஷர்ட்ல அப்படியே கண்ணீர் தான். பாக்கியம் தான் இந்த ப்ரோக்ராம். அந்த ஆயிரத்துக்கு லட்சம் பேர்லயும் எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சது பெரும் ஒரு பாக்கியம் தான். நான் ஏன் நான் முடிவெடுக்கிறதுக்கு நான் ஒரு லெவலுக்கு வரல. இப்ப எனக்கு தெரியும் நான் இதுக்கு ஸ்டெப் என்ன செய்யணும். இந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு மௌத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கு நாங்க என்னென்ன சம்பாதிக்க வேண்டும் என்ற அம்மட்டையும் இந்த ப்ரோக்ராம் எங்களை காட்டி தந்தது. பள்ளியிலேயே மட்டும் தான் இருக்கணும் இல்ல, வந்து எப்படி தௌபா கேட்கிறோமோ அதை விட மிச்சமா எழுதுறோம் இந்த ப்ரோக்ராம். நாங்க இந்த வயசு இளைஞர்களுக்கு இதுதானே பெரிய ஒரு சவாலாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் கிடைச்சா இதுக்கு போற அவருக்கு இந்த உலக லைஃப் வந்து சவாலே இல்லை, நூறு வீதம் சுவர். எங்களோட உம்மா வாப்பா ஒரு விஷயத்த சொன்னா அது ஒரு ஹாலமும் பிழையாவாது. இப்படி பல விடயங்களை படிச்சோம். ஃபியூச்சர்ல ஒரு நாள் அனைவரும் ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தலை சிறந்தவர்களாகவும் நாட்டுக்கு நல்ல பிரஜைகளாகவும் அதே போல சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்களாகவும் இந்த இஸ்லாமிய சமூகத்தை சமூகத்திலே சிறந்த சமூகமாக கொண்டு செல்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
இருந்தா பாவமாக இருந்த சந்தர்ப்பம்.
இந்த ப்ரோக்ராமுக்கு வரத்துக்கு வாய்ப்பை தந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிவான் புகழ்ந்துட்டு, இரண்டாவதாக என்னை இங்கே அனுப்பின அதே போல என்னை அனுப்பத்துக்கு உதவி செஞ்ச ஆக்களுக்கும் என்னை அனுப்பின எங்களோட வாப்பாக்கும் நான் நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்கின்றேன். ப்ரோக்ராம் எங்களுக்கு எப்படி இருந்ததுன்றா, எங்கள் உம்மா இன்னும் வரல, வந்த போற விளங்கும். நான் இந்த அளவு மாறினேன்னு எதிர்பார்ப்பேன், அந்த அளவுக்கு எனக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தினேன் இந்த ப்ரோக்ராம். விசேஷமாக எங்களுக்கு எந்த அளவு பரலான அமல்களை காட்டி தந்தோ அதே போல சுன்னத்தான அமல்களை காட்டி தந்தேன். அதே போல சுப கிளப்பிய எழும்புற பழக்கத்தை பலருக்கு உருவாக்கினாங்க. ஏன்னா பல மாணவர்கள் முன் வந்து சொன்னாங்க, நான் லேசில சுப கிளம்புறல, ஆனா எனக்கு இப்ப வாய்ப்பு கிடைச்சிருச்சு, நான் இதை என் வாழ்க்கையில நான் பயன்படுத்தணும், நான் இதை தொடர்ந்து செய்யணும்னு பலர் சொன்னாங்க. அதே போல இந்த ப்ரோக்ராம்ல நாங்க முக்கியமான நன்றி செல்ல வேண்டிய எங்கட அஞ்சு பேரு, காய்மார்கள் அஞ்சு பேருக்கும். ஏண்டா அவங்க அவங்களோட யூனிவர்சிட்டி ஸ்டடீஸ், மதர் அந்த மதரசா ஸ்டடீஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு எங்களுக்காக சில நேரம் தூக்கம் இல்லாம இருந்தாங்க, சாப்பாடு இல்லாம இருந்தாங்க. அப்படி பல எங்களுக்காக அவங்க நேரத்தை ஒதுக்கினாங்க. அவங்க சில நேரம் எங்களுக்கு விட்ட தனிமையில வந்து பேசி எங்களோட அனைத்து ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ணி விட்டாங்க. அதே போல நாங்க வாழ்க்கையில மாறணும், அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, நாங்க மாறணும் இதுல அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, ஒண்ணுமே இல்லையே, அவங்க ரிலேஷனா ஒண்ணும் இல்லை. ஆனா எங்களோட சமூகம் மாறணும், எங்களோட சமூகத்தை ஒவ்வொரு இளைஞர்களும் மாறணும். எங்களோட சமூகம் கீழ்த்தரத்துக்கு போகப்படாது, எங்களோட சமூகம் மேல்தரத்துக்கு போகணும். இஸ்லாமிய சமூகம் என்ற பெயர், இஸ்லாமிய சமூகம் என்ற பெயர் தலை நிமிர்ந்து நிற்கணும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக எங்களுக்கு அந்த நாள் அவங்க அவங்களோட முழு நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சாங்க. அவங்களுக்கு உங்களோட பாராட்டுகளை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே போல இந்த ப்ரோக்ராம்ல அல்லாஹ் மீதான தக்குவாவை நான் மிச்சம் அதிகப்படுத்தும். எங்கள்கிட்ட நாங்க நினைச்சு கொண்டிருந்தோம் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் நான் செய்த அமல் எல்லாம் என் லைஃபு போதும், வாழ்றது போதும் என்ன நாங்க நினைச்சு இருந்தேன். ஆனால் நாங்க செய்த இவ்வளவு நாள செஞ்ச அமல் எப்ப எந்த அளவுனா ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம். இப்ப நாங்க இங்க வந்து படிச்ச அமல் அளவு எப்படின்னா ஒரு கொடை அமல், லுஹா தொழுகை, தஹஜ்ஜத்து, இப்படி பல கட்டம் நாங்க பழகினோம். அதே போல இந்த ப்ரோக்ராம் வந்து அந்த நான் இதை எங்களோட வாப்பா வந்து கூட செல்வம் இருந்தேன், பரவாயில்ல அவர் வரல, இன்னும் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கிறாராம். ஆஹ் கட்டாயம் செல்லுடைய ஒரு வீடியோ. நான் இந்த ப்ரோக்ராமுக்கு வேறோல இருந்து வந்ததுக்கான அந்த இருநூறு கிலோமீட்டர் தாண்டி வரத்துக்கு எனக்கு ஒரு தேவையும் இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன எப்படி அனுப்பி வச்சு, நான் ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சு வந்து ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள் தான். நான் வீட்டுல பெருசா தங்கவும் இல்லை, பெருசா வீட்டுல டைம் செலவு ஸ்பெண்ட் பண்ணவும் இல்லை. ஆஹ் அதோட நான் இங்க வந்துட்டேன். ஏ எனக்கு பானதூர் நிமிஷம் ஆயிடுச்சு, நான் இங்க வந்துட்டேன். நான் வந்து முதல் நாள் நினைச்சேன் நான் இருநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்தது அநியாயம் தான் நான் நினைச்சேன். ஆனா நான் இப்ப உறுதியா சொல்றேன், நான் இருநூறு கிலோமீட்டர் இல்ல ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் தாண்டி வந்தாலும் இது எனக்கு பிரயோசனம் தான், அந்த அளவுக்கு இருந்தது. அதே போல சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் முதல் நாள்ல இருந்து வந்து நான் கண்டத்திலையும் இன்றைக்கு காண்றதுலையும் பல மாற்றங்களை காண்றேன், எல்லாத்தையும் காண்றேன், ஒருத்தர் ரெண்டு பேர்த்தையும் இல்லை, எல்லாத்தையும் காண்றேன். அதே போல நான் ஜமாத்துல் இஸ்லாம் இதுக்கும் எங்க நன்றிகளை தெரிவிச்சோம். அதே போல எங்களுக்கு ரிசோர்ஸ் பேசன் வந்தாங்க, அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன். அதே போல ப்ரோக்ராம்ல தாய் தகப்பனை பத்தி பெரிய ஒரு விஷயம் சொன்னாங்க. தாய் தகப்பன் அதாவது எங்களை சின்ன வயது முதல் எங்களை நான் இப்ப இந்த இன்று வழங்காட்டியும் ஈச்ச காலத்தை அவர் சரியா மோமெண்டான சொல்லி அந்த ப்ரோக்ராம்ல நான் எந்த அளவுக்கு அழுதேன்டா எனக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்ப மூணு இல்ல. ஆனா நான் வந்த உடனே நான் முதல்ல போயிட்டு கெட்டியான தான் கேட்கணும் மன்னிப்பு தான். அந்த அளவுக்கு என்ன மாத்திச்சு இந்த ப்ரோக்ராம். ஏ எங்களுக்காக பல விஷயங்களை செஞ்சு தந்தாங்க. நாங்க இன்னும் அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம் அதை எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அவங்களுக்கு அன்பை காட்டுறது, அவங்களுக்கு அன்பை காட்டுறது. அழுத எந்த அளவுண்டா என் ஷேட்ல டிஷர்ட்ல அப்படியே கண்ணீர் தான். நான் மட்டும் அழல, எல்லாரும் அழுதாங்க, எல்லாரும் அழுதாங்க. ஏண்டா சிலர் என்ன சொன்னாங்க, ஏன்னா மனசு கல் மனசா தான் இருந்தது, எனக்கு லேசி அழுவது வராது, ஆனா நானே உணர்வு உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டே இருந்து பலர் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பலர் சொன்னாங்க. சிலாக்கள் கலையை காட்டிக்கொள்ளாம இருந்தது. ஆனா அவங்களும் கடைசி கட்டமா கூட உம்மா வாப்பாட கஷ்டத்தை உணர்ந்த எல்லாரும் அழுதுட்டாங்க. ஏன்னா நான் சொல்றேன், அல்லாஹ் எங்களுக்கு தந்த பெரிய ஒரு பாக்கியம் தான் இந்த ப்ரோக்ராம். ஏ தெரியுமா, இந்த ஸ்ரீலங்கால ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் புள்ளை ஹோல்வால் செஞ்சு ஆயிரம் பேருக்கு தான் இந்த பாக்கியம் கிடைச்சு. அந்த ஆயிரத்துக்கு லட்சம் பேர்லயும் எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சது பெரும் ஒரு பாக்கியம் தான். நான் இன்றைய நடந்த ப்ரோக்ராம் எப்படின்னா, நான் என்ன நான் இப்ப ஓவரால் முடிஞ்சு என்ன செய்ய என்ன என் வீட்டுல யோசிச்சு ஒருத்தர் ஒரு இடத்தையும் ஒரு ஒருத்தர் ஒருத்தரும் பல ஐடியாஸ் சொல்றாங்க. நான் என்ன நான் முடிவெடுக்கிறதுக்கு நான் ஒரு லெவலுக்கு வரல. ஆனா எங்க ப்ரோக்ராம்ல ஒரு சேர் வந்து எங்களுக்கு சொல்லிதான் எப்படி நான் செய்யணும், என்ன செய்யணும், உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்கில் என்ன, நீங்க எப்படியா டெவலப் பண்ணணும், நீங்க என்ன செய்யணும் போன்ற பல விஷயங்களை சொல்லி தந்தார். இப்ப எனக்கு தெரியும் நான் இருக்கிற ஸ்டெப் என்ன செய்யணும். இந்த ப்ரோக்ராம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ப்ரோக்ராம் இன்றைக்கு நாளைக்கு நாளைக்கு மட்டுமல்ல எங்களுக்கு யூஸ் ஆகும். எங்களை எப்ப மௌத்து வருமோ அது வரையிலும் எங்களுக்கு யூஸ் ஆகும். எங்களுக்கு மௌத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கும் இது யூஸ் ஆகும். ஏன்னா எங்களுக்கு மௌத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கைக்கு நாங்க என்னென்ன சம்பாதிக்க வேண்டும் என்ற அம்மட்டையும் இந்த ப்ரோக்ராம் எங்களை காட்டி தந்தது. நாங்க நினைச்சிரோம் பள்ளிக்குள்ளேயே மட்டும்தான் நின்று நின்று சுவர்க்கத்துக்கு போகலாம் என்று. அப்படி ஒன்று இல்லை. பள்ளியிலேயே மட்டும்தான் இருக்கணும் இல்லை. நாங்க எங்கட அந்த இபாதத்தை ஒரு பாடத்தை நாங்க இங்க படிச்சோம். அதாவது எங்கட வாழ்நாள் முழுக்க நாங்க இபாதத்தா மாத்திக்கொள்ளலாம். எங்கட வாழ்நாள் முழுக்க இபாதத்தா மாத்திக்கொள்ளலாம். நாங்க அல்லாஹ்க்கா அல்லாஹ்க்காண்டி செய்த ஒரு நோக்கத்துல எங்கட வாழ்நாள் முழுக்க நாங்க இபாதத்தா மாத்திக்கொள்ளலாம். அப்ப எங்களுக்கு சுவர்க்கம் போறதுன்றது இஸ்லாத்துல ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்லி தந்தாங்க. அது முக்கியமான ஒரு விஷயம். நாங்க நன்மை செய்யறதுக்கு கஷ்டப்படுறதை விட மிச்சம் பேர் பாவம் செய்து தான் கஷ்டப்படுவோம். முயற்சி செஞ்சு பாவம் செய்வாங்க. மனிதர்கள்ல மிச்சம் பேரு முயற்சி செஞ்சா பாவம் செய்வாங்க. ஏன் நன்மைக்கான வழி இருக்கு, அவனோட மனசு அதை தடுக்குது, அவனோட மனசு அது தடுக்குது, ஆனா முயற்சி செஞ்சா பாவம் செய்வாங்க. இப்ப இந்த ப்ரோக்ராம் வந்த கூட இப்ப எல்லாரும் உணர்றாங்க. மிச்சம் பேர் உணர்றாங்க, மிச்சம் பேர் அழுதாங்க. எந்த நாங்க பாவம் செஞ்சிட்டோம், எந்த அளவு பாவம் செஞ்சிட்டோம், ஒவ்வொரு பாவத்தை நினைச்சு தேடாம எப்படி தௌபா கேட்கிறோமோ அதை விட மிச்சமா அழுதோம் இந்த ப்ரோக்ராம்ல. நாங்க ஒவ்வொரு நாள் அதாவது எங்களோட தூக்கம் கூட வளமை மீது நிம்மதியா போச்சு. ஏ இல்லாட்டி ஊர்ல இருக்க கொலைக்கு அது இது எனக்கு ஒண்ணு எங்களோட தலையெல்லாம் ஒரு ஒரு நேரம் ஒன்னொரு விஷயத்துல அப்செட் ஆகி போயிடும். ஆனா இந்த ப்ரோக்ராம்ல வந்து நாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் படிச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு எங்களுக்கு அதாவது இந்த வயசு இளைஞர்களுக்கு இதுதானே பெரிய ஒரு சவாலாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் கிடைச்சா இதுக்கு போற அவருக்கு இந்த உலக லைஃப் வந்து சவாலே இல்லை, நூறு வீதம் சுவர். ஏன்னா நாங்களும் பல கஷ்டம் ஊர்ல கொடிமாற செய்து கூத்தாடி இருக்கிறோம், வீட்டுல செல்லாம பல இடங்களை பேசிக்கிறோம், எல்லாம் செஞ்சுக்கிறோம். இப்ப விளக்குது எங்களோட உம்மா வாப்பா ஒரு விஷயத்த சொன்னா அது ஒரு காலமும் பிழையாவாது, ஒரு காலமும் பிழையாகாது. பல வரலாறுகள் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. ரசூலுல்லாஹோட காலத்து வரலாறுகள், சஹாபாக்களோட வரலாறுகள், பல நபிமார்களோட வரலாறுகள், மூசா நபியோட வரலாறு, பல இமாம்களோட வரலாறு, இப்படி பல விஷயத்தை எங்களுக்கு உதாரணம் காட்டி படிச்சு தந்தாங்க. அஞ்சு நாளையில மார்க்கத்தை படிச்சு எங்களோட வாழ்க்கைக்கு தேவையானதை படிச்சு, அதே போல எங்களுக்கு நாங்க வாழ்க்கையில என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணணும் படிச்சு, எங்களோட ஸ்கில்ல பத்தி படிச்சு, இப்படி பல விடயங்களை படிச்சோம். இது எப்போ யாருக்காவது அஞ்சு நாளா படிச்சு முடிச்சேமா? ஆனா மாஷா அல்லாஹ் நாங்க எல்லாத்தையும் நான் உறுதியா சொல்றேன், எல்லாரும் நிறைவா படிச்சு முடிச்சு உள்ளாக. ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காக வேண்டியும் எங்களுக்காக வேண்டியும் இதற்காக உழைச்சாக்கள் வேண்டியும் கட்டாயம் துவா கேளுங்க. அதே போல இங்க நாங்க படிச்ச அம்மட்டையும் எங்களோட வாழ்க்கையில நாங்க தொடரணும். எல்லாரும் அதை விரும்புறாங்க. இந்த எங்களோட வாழ்க்கையில் நாங்க தொடரும் ஒரு குறுக்கு வழியில் ஒன்று வந்து எங்களை மாத்திடாம எங்களுக்காக அனைவரும் துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க அனைவரும் ஒரு நாள் ஃபியூச்சர்ல ஒரு நாள் அனைவரும் ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தலை சிறந்தவர்களாகவும் நாட்டுக்கு நல்ல பிரஜைகளாகவும் அதே போல சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்களாகவும் இந்த இஸ்லாமிய சமூகத்தை சமூகத்திலே சிறந்த சமூகமாக கொண்டு செல்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
இதை பற்றி அவர் அந்த பிள்ளை அவருடைய பேச்சில் சொல்லியிருந்தார். பாவம் அந்த சந்தர்ப்பம். அல்லாஹு அக்பர்.